இப்பொழுது ஆஹ், சொல்லுது, எங்கே ரெண்டு மூணு பேர் ஒருமனப்பட்டு இருக்கிறார்களோ அங்கே யார் இருக்கா? யார் இருக்கா? ஆண்டவர். ஆமாம், இப்போ நம்ம என்ன செய்திருக்கோம்? ஒருமனப்பட்டவர்களாக. அப்படியா? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? கரெக்டாக தான் இருக்கும். ஒரு மனம் இருந்தாதான் அவர் வருவார். ஒரு மனம் இல்லைன்னா அவர் போயிடுவார். அப்போ நம்ம மட்டும்தான் கை தட்டி. அவர் இல்லாத ஆராதனை வேஸ்ட்.
கண்டிப்பா.
அதாவது நம்முடைய பாவங்கள் என்ன செய்திருக்கிற அவர் மன்னிச்சு, சரிங்களா? அப்போ நம்மளும் ஒரு ஒருத்தர் என்ன செய்யணும்? மன்னிச்சாதான் அவர் அவர் எவர் தலைவர் வருவார். சரிங்களா? அப்படிதானே? மன்னிக்கணும். ஆஹ் ஏன்னா ஒரு ஒருவருக்கு ஒரு சில கசப்பான காரியம் இருக்கலாம், சண்டை இருக்கலாம். இப்போ எல்லாமே என்ன செய்யணும்? மறக்கணும், மறக்கணும். மறந்தாதான் புதிய வருடம் ஆசமா. நமக்கு விரோதமாக யார் இருக்கா? மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு என்ன இல்லை? யுத்தம் இல்லை. எதில் யுத்தம்? வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடும் சத்தோடு தான் நமக்கு யுத்தம் இருக்கு. அப்போ நமக்கு இங்கே சண்டையே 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 பக்கத்தில் கை கொடுத்துருக்கானே, கர்த்தர் உங்களை ஆசைப்பட்டு சொல்லுங்க. போங்க.
உங்களை ஆசீர்வதிப்பார்.
சண்டையே இல்லை, இல்லை, அப்படிதானே? கிறிஸ்துவ. அப்போ அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்ததுனால நாம என்ன செய்ய- ஒருவருக்கு ஒரு என்ன செய்திருக்கோம்? மன்னிச்சு. இப்போ பெரிய கோயில்ல எல்லாரும் ஆளோட ஆளோட போயிட்டு வந்துடலாம், தெரியாது யார் வராங்க. இங்கே அப்படி இல்லை, உங்க பேசலாம் என் முன்னாலதான். சில நேரம் நான் என்ன செய்தேன், சில வார்த்தை பேசியிருப்பேன். ஆனால் என் வார்த்தை சண்டை வார்த்தை இல்லை, அன்பான வார்த்தை, கண்டிக்கிற வார்த்தை தான். ரெண்டாவது நான் என்ன செய்தேன், உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன். என் குறைகள் குற்றம் தான் நினைச்சீங்க சரிங்களா?
மன்னிச்சிருங்க.
ஏன்னா ஒருவருக்கும் மன்னிச்சாதான் அங்கே ஆண்டவர் என்ன செய்வாராம்? இருப்பார்.
ஆமென்.
வந்து வாக்கு தத்துவத்தை திறக்க போகிறோம். ஒவ்வொரு கோயிலில் வாக்கு அன்றைக்கி பெரிய கோயிலில் போதும் காணிக்க போடுவோம், அந்த இதை எடுத்து வருவோம். இப்போ அங்கேயே வாசிடுவோம். நல்லா இருந்தால் கொண்டு வந்துடுவோம், நல்லா இல்லைன்னா மாற்றி கொண்டு வந்துடுவோம். நல்ல வசனம் வரணும்ல. என்ன சிஸ்டர்? வார்த்தை நல்லா சும்மா போகக்கூடாதுல. ஆ? சும்மா இப்போ வந்திருக்காள் நினைச்சக்கூடாது, சும்மா போகக்கூடாது. அது யார் வச்சா எனக்கே தெரியல. இப்படி திறந்தாதான் தெரியும் உள்ள என்ன இருக்குன்னு. போன சிஸ்டர் திறந்தாங்க, ஒன்றும் இல்லை. இந்த நாள் இருக்குன்னு நினைக்கிறேன், இருக்குன்னு நினைக்கிறேன். குட். சரிங்களா? நம்ம ஒருவருக்கு ஒரு மன்னித்ததுனால ஆண்டு நம்முடைய பாவங்கள் நினைச்சது இருக்கிறா மன்னிச்சு.
சரிங்களா? இந்த நாளில் இந்த வாக்குத்தத்தத்தை என்ன மாதிரி பிரேக் வருமா? இப்போ கூப்பிட்டு வந்து டக்குன்னு வந்துருங்க, போங்க. பேசுகிற வந்து போங்க. நாம் இந்த திருக்குறள் நான் சொல்லி நினைக்கிறேன். முதல் ஜென்ரேஷன், முதல் முதல் ஜென்ரேஷன் சன்னதி, முதல் சந்ததி சூப்பர்.
சந்ததி
அந்த சந்ததி திருக்குறள் நான் சொல்கிறேன். அந்த சந்ததி படிப்பாளி இருந்தால் ஏழு தலைமுறைக்கு அந்த குடும்பம் என்ன செய்யும்? படிப்பாளியா
வரும்.
ஆனா தேவனுடைய பிள்ளைகள் முதல் சந்ததி தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது நம்முடைய சந்ததி ஆயிரம் சந்ததி என்ன செய்வான்? ஆசீர்வாதமா. கரங்க உயர்த்தி சொல்லுங்களேன், முதல் நாள் ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன், என் பிள்ளைகள் ஆஸ்வதிக்கப்பட்டு இருப்பாங்க. அல்லையா? திருச்சி இன்னைக்கு நிறைய இடத்துல இருக்கிறாங்க, வரல இன்னைக்கு. ஆனா அவங்களும் தேவன் செய்தான் ஆஸ்வதிக்கணும். அப்படிதான் சரியா? ஒரு பிள்ளை என்ன செய்யக்கூடாது, கெட்டு போகக்கூடாது நம்ம பிள்ளைகள். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம திருச்செந்தூர் பிள்ளைகள் நம்ம குடும்பத்துக்காக என்ன செய்யணும்? செபிக்கணும், செபிக்கணும். சரிங்களா? குட். அப்போ இந்த நாளில் இந்த வருஷத்தை நம்ம க பிரவேசிக்க போகிறோம். தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன செய்யும்? அவசியம், அவசியம். ஒரு பக்தன் சொல்றாரு, அவருடைய வார்த்தை எனக்கு கிடைக்காவிட்டால் நான் துக்கத்திலே அழிந்து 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 வருவேன். அப்ப இந்த நாளில் தேவனுடைய வாக்கத்தை திறக்க போகிறோம். அந்த வார்த்தை வார்த்தை என்ன செய்யணும்? நம்மோடு கூட பேசணும், பேசணும், பேசணும். அது கோயில் குடிக்கு தான் தெரியும் என்ன எழுத திறந்தவர் தான் தெரியும். சரிங்களா? வாங்க இன்னைக்கு வாங்க. அன்னைக்கு சால்வை இல்லை, இல்லாட்டா சால்வை போட்டு கொடுக்கணும். அதை முன்ன வாங்க. வாக்குத்தத்த வார்த்தை நிறைய பேர் காத்திருப்பாங்க. என்ன என்ன வார்த்தையோ என்ன வார்த்தையோ என்ன வார்த்தையோ நினைங்க. இந்த வருஷம் முழுவதும் நம்ம அநேகமாக நினைச்சிடும் பல விதமான போராட்டங்கள் மத்தியில் கடந்து வந்திருப்போம். ஆனால் இந்த வருஷத்துல நீங்க வந்திருக்க நீங்க சும்மா போவதில்லை. அல்லேலூயா. நம்முடைய சந்ததி ஆஸ்வதிக்கப்படும். அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகள் ஆஸ்வதிக்கப்படும். ஏன்னா முதல் முதலா வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? ஆனா உங்களை சும்மா விட மாட்டாங்க. அல்லேலூயா. இப்ப நம்முடைய பிள்ளைகள் நிச்சயம் என்ன செய்வாங்க?
ஹல்லேலூயா.
நம்மளை ஆஸ்வதிக்கவே நம்மளை வெட்கப்பட்டு போக விட மாட்டார், சோர்ந்து போக விட மாட்டார்.
ஆசீர்வதிப்பார்.
நம்மளை ஒருபோதும் என்ன செய்யணும்னு அங்கலாய்த்து போக விட மாட்டார்.
ஆமென்.
அவர் அவர் நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. இந்த வருஷத்துல வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நிச்சயம் என்ன செய்வாராம்? ஆஸ்வதிப்பார். நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்வார்? தேவன் நம்மளை ஒருபோதும் விட மாட்டார், ஒருபோதும் விட மாட்டார்.
ஆசீர்வதிப்பார்.
அதனால விசேஷமாக முதல் கோயில் குடிக்க கரங்களை தட்டி அவங்க நன்றி. ஏன்னா தொடக்கத்தால விசேஷித்தாங்க.
நீங்க வாசித்து அர்த்தம் சொல்லுங்க. அப்படியே எண்பத்தி நாலு என்ன இருக்கு? ஆ,
உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார்.
நீங்க சுத்தி பார்த்து சொல்லுங்க. இன்றைக்கு வந்திருக்கிற இன்னைக்கு வந்திருக்கிற உங்க விசுவாசம் பெரியது, நீங்க விரும்புகிறபடியே உங்களுக்கு நல்ல கரம் தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். வந்திருக்கிற நீங்க விரும்புகிறபடியே உங்களுக்கு என்ன செய்யுமா நடக்கும்.
நடக்கிறது.
அல்லேலூயா. கொஞ்சம் கண்ணை மூடுங்களேன், கண்ணை மூடுங்க, நினைங்க. ஆண்டவரே, இந்த வருஷம் போன வருஷம் வந்திருக்கிறப்பா, பலவித போராட்டங்களோட வந்திருக்கிறேன், பலவீனம் இருந்திருக்கு, சுகம் இருந்திருக்கு, தரித்திர வறுமை கஷ்டம், சில நேரம் தனிமையாக தவித்து கொண்டு வந்திருக்கிறோம், சில நேரம் கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறோம், என்ன செய்யணும்னு தெரியாம அழுதுருக்கிறோம். ஆனா இந்த நாள்ல நீங்க என்ன விரும்புகிறீங்களோ அதை பெற்று திரும்பி சொல்ல போறீங்க. நீங்க விரும்புகிற காரியம் பெற்று திரும்பி சொல்ல போறீங்க. நீங்க எதை விரும்புகிறோ அது நிச்சயம் நடக்கும், அது நிச்சயம் நடக்க போகுது, அது நிச்சயம் கைகூடி வர போகுது. தேவன் நம்மளை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். கரம் தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அல்லேலூயா. பக்கத்துல ஒரு ஒருத்தர் மன்னிச்சிடும். நம்ம என்ன எல்லாம் சமாதானம் இருக்கீங்க. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்களேன், நீங்க விரும்புறபடியே உங்களுக்காக சொல்லுங்களேன்.
நீங்கள் விரும்புகிறபடியே காரியம்.
விரும்புறபடியே உங்களுக்காக விசுவாசத்தோடு வந்திருக்கிற உங்களுக்கு நிச்சயம் நீங்க விரும்புகிறபடியே நடக்கும். சரிங்களா? அறிவிப்பு, இன்னைக்கு எங்க வீட்டுல ஜெப கூட்டம், எல்லாரும் வந்துருங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல ஜெப கூட்டம், எல்லாரும் என்ன செய்யுங்க? வந்துருங்க.
காலையில் ஆறு மணிக்கு என்னென்ன?
எது எதுக்கு வரணும்? ஆ, ஆறு மணிக்கு இல்லை, நைட்டு ஆறு மணிக்கு.
காலையில் ஆறு மணிக்கு
இன்னைக்கு ஆயிட்டுலா? இன்னைக்கு பன்னெண்டு புதிய நாள் ஆயிட்டுலா?
ஆயிடுச்சா?
ஆமா, இன்னைக்கு தான் பேசணும். குட். சரிங்களா? எல்லாரும் நைட்டு ஏழு மணிக்கு என்ன செய்யுங்க, பிரசங்கம் பண்ண வாங்க. அப்படிதானே? டெய்லி நான் பிரசங்கம் பண்ண வச்சு அப்போ எங்களுக்கு டெய்லி ஒரு ஆள் பிரசங்கம் பண்ணுமா வேண்டாமா? சரிங்களா? அஞ்சு நிமிஷம் ஒரு ஆளுக்கு அஞ்சு நிமிஷம் கொடுப்பேன். அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடுவேன். சரிங்களா? செய்தியோடு வாங்க, இல்லைன்னா குட். சரிங்களா? எல்லாரும் வாங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டையும் எங்கள் குடும்பத்தையும் என்ன செய்யுங்க, ஆசீர்வதிக்க வாங்க.
ஆசீர்வாதம்.
சரிங்களா? ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை நான் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு உங்கள் ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்க. சரிங்களா? குட்.
ஆண்டவர் திருச்சபை பிள்ளைகள் ஒவ்வொருவரும் என்ன செய்வாராம்? ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிற வந்திருக்க நீங்க அஹ், எதுக்கு வந்திருக்கீங்க? விசுவாசத்தோடு வந்திருக்க. புதிய வருஷம் நான் போகணும், பழைய வருஷத்தை முடிச்சிட்டு புதிய ஆண்டுல தேவனோட ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பாருன்னு சொல்லி விசுவாசத்தோடு வந்திருக்கிற நீங்க வெறுமையா போவது அல்ல.
சுவாசம் பேசுது.
நீங்க எதற்காக வந்திருக்கீங்களோ அதை பெற்றுக்கொண்டு தான் என்ன செய்ய போறீங்க?
ஆமென்.
போக போறீங்க. சரிங்களா? இந்த நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அஹ், இந்த கால வேளையில அஹ், இந்த ஒரு வசனத்தை வாசிங்க. மத்தேயு சுவிசேஷம் அஹ், பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிங்களேன். மத்தேயு சுவிசேஷம் பதினஞ்சு பதினெட்டு.
வாயிலிருந்து புற
அது இல்லையே, இங்க பார்த்து வார்த்தை வசனம் சொல்றேன்னா
மத்தேயு பதினஞ்சு
பதினஞ்சு.
வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து.
அது இல்லை, ஒரு நிமிஷம், தப்பா அடிச்சிட்டேன் நான்.
ஆமா, பதினஞ்சு பதினெட்டு தான் போட்டிருக்காங்க.
அடுத்த வசனம் வாசிங்க.
இருபத்தெட்டு இருபத்தெட்டு மத்தேயு பதினஞ்சு இருபத்தெட்டு.
ஆ வாசிங்க வாசிங்க.
இயேசு அவ- அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்ப விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார்.
ஆ வாசிங்க. ஆ ஆ இருபது ரெண்டுக்கு ஒன்றை போட்டு விட்டாங்க நினைக்கிறேன்.
ஆ ஆ
அவர் தப்பாக போட்டார். சூப்பர். என்ன சொல்கிறாருன்னா, இயேசு அவளுக்கு பிரயோஜனமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக்கப்படுது.
சரி, ஆகக்கடவது.
அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியம்.
ஆரோக்கியம்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
இந்த சகோதரி இயேசுட்ட ஒரு அற்புதத்தை தேட வந்திருக்கா. ஆனா அவர் என்ன செய்தார் தெரியுமா? உடனே கொடுக்கவே இல்லை. உடனே சில நேரம் ஜெபத்துக்கு நம்ம ஜெபிப்போம், உடனே கேட்போம் ஜெபத்துக்கு பதில் பதில்.
ஆமென். வராது, வராது.
ஆனால் ஜெபம் ஜெபம் கொஞ்சம் நின்றும், ஸ்டாப் ஆகிடும். ப்ரேயரே கோயில் போதே நின்று போயிடும். ஏன்னா ஜெபத்துக்கு பதில் வந்தால் தான் கோயில் போக முடியும். இப்போ ஜெபத்துக்கு உடனே பதில் கிடைச்சா நம்ம விசுவாசம் இன்னும் போயிடுவோம், கோயில் போகணும் கோயில் போகணுன்ட்டு. ஜெபத்துக்கு பதில் வரலன்னா அந்த விஷயம் சொல்லுங்க, பதில் வரலன்னா எங்கே கோயிலுக்கு போயா? இந்த சகோதரி தன் மகளுக்காக இயேசுட்ட வந்து இந்த என் மக சுகமடைய வேணும்னு சொல்லி கேட்டு வந்தாங்க. கேட்டு வந்தவங்களுக்கு உடனே என்ன செய்யல, பதில் கொடுக்கல. நம்முடைய ஜெபத்துக்கும் அநேக முறை தாமதமாகிக் கொண்டே இருக்கும். தாமதம் இருக்கும். என்ன ஜெபத்துக்கு ரொம்ப அர்ஜென்ட்டில் வந்து நிற்போம். இங்கே வந்து ஜெபம் பண்ணோம் ஜெபம் பண்ணோம் ஜெபம் பண்ணோம், கண்ணீர் வடிக்க கண்ணீர் தன்னாக வரும். ஆனால் என்ன செய்யாது, பதில் பதில்.
இந்த சகோதரிக்கும் அதே மாதிரிதான் பதில் வரல. ஆனா அந்த சகோதரி என்ன செய்யல, விடல. அல்லேலூயா. சங்கீதத்தை வாசிக்கும் போது இயேசு ஒண்ணுமே சொல்லலையா அவருக்கு, சகோதரிக்கு ஒண்ணுமே சொல்லல. ஆனா அந்த சகோதரி என்ன செய்யல, விடல. பின் தொடர்ந்தே போனதுனால அப்படி ஜெபத்துக்கு என்ன செய்து பதில் வந்து அந்த புதிய ஆண்டுகள் பிரவேசிக்கும்படி ஆண்டவர் கிருபை செஞ்சிருக்கிறார். இந்த புதிய ஆண்டுல தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு என்ன செய்வாராம்? அது எதற்காக ஜெபித்து வந்தீங்களோ பழைய வருஷத்துல அந்த அதுக்கு நீ ஈக்குவலா ஒரு வசனம் வாசிங்க. தொண்ணூறாம் சங்கீதத்துல வாசிங்க. தொண்ணூறாம் சங்கீதம் கடைசி ரெண்டு வசனம் வாசிங்க. ஆ, சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம், ஆ, ஒரு நிமிஷம். ஆ வாசிங்க, பதினஞ்சு வாசிங்க. எல்லாரும் கை எல்லாரும் அந்த எடுத்துங்க. சங்கீதம் தொ- தொண்ணூறு பதினஞ்சு எல்லாரும் எடுத்துங்க. எல்லாம் சேர்ந்து படி, எல்லாம் சேர்ந்து படிக்க போறோம், சரிங்களா? எல்லாம் சேர்ந்து படிக்க போறோம். சங்கீதம் எடுத்தாச்சா? தொண்ணூறு எடுத்தாச்சா? பதினஞ்சாம் அதிகாரத்துல எல்லாம் சேர்ந்து வாசிக்க போறோம், சரிங்களா?
எங்கேயோ விட்டுட்டேனே.
Good.
தாளம் எங்கே விட்டுட்டேன்?
எல்லாம் எடுத்தாச்சா? எடுத்தாச்சா? சூப்பர். ஆ படிக்குமா?
தாளம் எங்கே விட்டுட்டேன்?
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் மகிழ்ந்தார். அல்லேலூயா. சென்ற வருஷத்துல நம்ம வெக்கப்பட்டு இருப்போம், துன்பப்பட்டு இருப்போம், சிரமப்பட்டு இருப்போம். அதுக்கு ஈக்குவலா இந்த வருஷத்துல நம்ம விரும்புகிறபடி தேவன் நிறைவேற்ற ஆண்டவரா இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம சிரமப்பட்டு போவதில்லை, நம்ம வெக்கப்பட்டு போவதில்லை. நாம் எதற்காக காத்திருந்தோமோ அதை நிச்சயம் செய்வோம், பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய ஆண்டுகள் பேசும்படியாக கிருபை செஞ்சிருக்கிறார். இன்றைக்கு என்னுடைய வீட்டில் ஜெபக்கூட்டம். நாளைக்கு ரெண்டாம் தேதி ரெஸ்ட், ரெண்டாம் தேதி ஜெபக்கூட்டம் இருக்காது. மூன்றாம் தேதி மகேசன் வீட்டில் ஜெபக்கூட்டம். நான்காம் தேதி, நான்காம் தேதி எத்தனை அதிகமாக இருக்கு? சனிக்கிழமை, சாரி, மூணாம் தேதி. குட். மூணாம் தேதி ஜெயஸ்ரீ வீட்டில் ஜெபக்கூட்டம், சரிங்களா? உங்களுக்கு அடுத்த வாரம் சொல்கிறேன், சரியா? அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தில் அந்த மாதேஸ்வரி வீட்டில் என்ன செய்யணும்? ஜெபக்கூட்டம் நாங்கள் சொல்கிறோம், என்ன செய்ய, சரிங்களா? ஒவ்வொரு வீட்லையும் என்ன செய்யணும்? இந்த வருஷத்தில் ஒவ்வொரு வீடு வீடாக என்ன செய்யணும்? ஜெபக்கூட்டம் வைக்கணும். உங்கள் காரியத்தை தேவன் நிறைவேற்றும்படியாக திருச்சபையாக குடும்பமாக என்ன செய்யப்படும்? தேவனை ஆராதிக்க போகிறோம். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா தேவன் இந்த வருஷத்துல நமக்கு செய்ய எல்லா நன்மைகளுக்காக அவருக்கு என்ன செய்யப்படும்? நன்றி சொல்ல போறோம். நம்ம விரும்புகிற காரியம் தேவன் என்ன செய்யப்படும்? நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆகையால் ஒவ்வொரு வீட்டிலே தேவன் செய்யப்பட அற்புதத்துக்காக, செய்துவிட்ட அற்புதத்துக்காக, பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போகிறோம்.